Thiruparankundram பற்றிய விவாதம் மிகவும் சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறது. Thiruparankundram என்ற சிற்றூர் மதுரை நகரின் தெற்காக சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது. முருகன் குன்றம் என்று சங்க இலக்கியங்களிலே பாடப்பட்டிருக்கிறது. அகநானூறு, மதுரை காஞ்சி, நற்றிணை போன்ற இலக்கியங்களில் திருப்பரங்குன்றம் பேசப்பட்டிருக்கிறது. அந்த மதுரை காஞ்சியிலே திருப்பரங்குன்றம் ஒரு அடர்ந்த குறிஞ்சி நிலமாக இருந்ததாகவும், அதிலே வனவிலங்குகளெல்லாம் கொடூரமான வனவிலங்குகளெல்லாம் திரிந்ததாகவும் பாடப்பட்டிருக்கிறது. அந்துவன் பாடிய சந்துகள் நெடுவரை என்று நல்லந்துவனார் திருப்பரங்குன்றத்தை பாடியிருக்கிறார். சந்துகள் என்று சொன்னால் மணக்கும் வரை, நெடுவரை என்றால் நீண்ட மலைத்தொடர், அதாவது சந்தனம் மணக்கும் மலைத்தொடர் என்று நல்லந்துவனார் பாடியிருக்கிறார். இப்படி சங்க காலத்திலே முருகன் குன்றம் என்று அழைக்கப்பட்ட அந்த குன்றத்திலே அந்த குறிஞ்சி நில மக்களாகிய குறவர்கள், வேட்டுவர்கள் வாழ்ந்திருக்க கூடும். எனவே அவர்களின் இனக்குழு தலைவனாக முருகன் கருதப்பட்டு அவன் வாழ்ந்த மலை என்று புலவர்களால் பாடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட முருகன் குன்றம் பிற்காலத்திலே பல்வேறு விதமான வரலாற்று சின்னங்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒன்றாக அமைந்தது. முதல் வரலாற்று சின்னம் என்று சொன்னால் சமணர்கள் வாழ்ந்த கற்படுக்கைகளில் வெட்டப்பட்டிருக்கூடிய தமிழி கல்வெட்டுகளாகும். சுமார் கிமு இரண்டாம் நூற்றாண்டு, கிபி முதல் நூற்றாண்டு என்று கால வரையறை செய்யப்பட்ட மூன்று கல்வெட்டுகள் அங்கே தமிழி கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே அந்துவன் செய்வதோன் என்று ஒரு தொடர். நான் முதல்லே சொன்னது போல அந்துவன், நல்லந்துவன் என்று பல புலவர்கள் சங்க காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த பெயர் பிற்காலத்திலும் வழக்கத்திலே இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அந்துவன் சமண துறவியர்களுக்காக கல் படுக்கை செய்து கொடுத்தான் என்று முதல் கல்வெட்டும், எருக்காட்டூர் ஈழக்குடும்பிகன் கோலாலயன் செய்த ஆய் சயன நெடு சாதனம் என்று கிபி ஒன்னாம் நூற்றாண்டு கல்வெட்டும், மாறையது கயம் என்று இன்னொரு துண்டு கல்வெட்டுமாக இந்த மலையின் மேற்கு பகுதியிலே இருக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.